மேளம்னா அப்படி இருக்கணும்.
ஆடே சூப்பரியா.
எப்படிப்பட்ட மேளம்?
எப்படி அவட்ட மேல அருமையான மேல, அழகான மேல, அற்புதமான மேல, சூப்பரான மேல, சூப்பர் மேளம்.
அருமையான மேளம், அழகான மேளம், அற்புதமான மேளம், சூப்பரான மேளம். ஆமா, என்ன மேளம்?
ஏண்டா அவ்வளவு நேரம் கேட்டுவிட்டு என்ன மேலம்னே தெரியாம ஆடிக்கிட்டு இருக்கிற?
இல்ல என்ன மேளம்னு கேட்டேன்ப்பா.
ஆனா முட்டா பையல.
என்னடா
நம்முடைய தென்காசி மாவட்டத்தை சேர்ந்த கடையநல்லூர் வட்டத்தை சேர்ந்த அச்சமுருதூரில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கலைஞர்களுக்கு அனைவருக்கும் வழிகாட்டியாகவும் ஆசனாகவும் விளங்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மணிகண்டன் அண்ணாவி அவர்களுடைய நாதஸ்வர நிகழ்ச்சி வெகு சிறப்பாக வழங்கி ஆடேங்கப்பா, ஒரு ஊர்ல நிகழ்ச்சி அமையணும்னா அப்படித்தானே அமையணும்.
சேர்ந்த சேர்ந்த யார்? குருவ
நம்மளும் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கிறோம், எத்தனையோ மேளத்துல ஆடி இருக்கிறோம்.
அமையணும் இல்ல, போயிருக்கோம், ஆடி இருக்கோம்.
ஆனா இந்த மாதிரி மேளத்துல எங்கேயும் ஆனது கிடையாது.
இந்த மாதிரி மேளத்தை கூட விடு, ஆனா இந்த மாதிரி கிரவுண்ட பாத்திருக்கியா?
ஆடேங்கப்பா,
எங்கேயாச்சும் வயக்காடை கொடுப்பாங்க, எங்கேயாச்சும் பள்ளமேட்டை கொடுப்பாங்க, இல்லைன்னா தாரோட கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, அது ஒண்ணும் இல்ல.
இத பாத்தியா
இதே மாதிரிதான் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கும் போது நம்ம என்ன ஒரு தப்பு பண்ணி விட்டோம்,
என்னாச்சு?
என்ன பேசுறது?
ஊர்ல கல்ல புடுங்குறவனை கொண்டு வந்து நம்ம ஊர்ல ஆட விட்டு விட்டோம்.
அமைதியா தான் இருக்கு.
ஆஹா,
வயக்கால கொண்டு போய் விட்ட உடனே எல்லாரும் கை கையை பிடிச்சி நண்டிக்கிட்டு இருக்காளுங்க.
என்ன நின்றுகிட்டு இருக்காங்க?
கல்ல கொள்ள கொள்ள கல்ல சிக்கும்னு அந்த மாதிரிதான் சத்தியா கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி விட்டாங்க.
அப்படிங்கிற. ஆமா, இது விழா காமித்தார்கள் ஓரிரு வார்த்தைகள்.
பரவாயில்ல, போடுங்க நம்பியா.
சென்னைத்தலைவர் சமுதாய மெம்பர்கள் அத்தனை பேரும் இங்கே மண்டபத்தை மேடைக்கு வந்தோம்னா அவங்களுக்கு பூரா பொன்னாடை போத்தலாம் இருக்கும் தலைவர் சொல்லியிருக்காப்புல. அதனால் ஒவ்வொரு பேரையும் வாசிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் கிரவுண்டுக்கு வந்துடுங்க.
கோயில் கொண்டாட்டியா?
அதுக்கு பூரா மொத்தமாக வந்து பொன்னாடை போத்தது. அதாவது நாட்டாம கந்தசாமி, செயலாளர் முப்ராதி, சுந்தரம் சுந்தரம் செக்ரட்டரி சுந்தரத்தான், பானஸ் மாமா, மாண்டியண்ணா, சங்கிலித்தான், சொல்ல மாமா, செண்பகம், ஆனா செண்பகம், வேணா பெருமாள் வெத்தலையாவாரி வெத்தலையாவாரி தான், மூணா குட்டி ராமையா அவர்கள், சூனா ராமர் அவர்கள், கீனா மாடசாமி பந்தல் அவர்கள், பானா கிருஷ்ணன் அவர்கள், ராவணா மாரியப்பன் அவர்கள், டிஎஸ்பி மாரியப்பன் அவர்கள், கானா ஹரி அவர்கள், சி குருசாமி அவர்கள், ராதா மைக் செட்டு அத்தானு, சேனா கண் சேனா கண்ணன்,
ப்ரோக்ராம் வந்து தென்காசி பக்கம் கடையநல்லூர் வடகரை. கடையம் கிடையாது, கடையநல்லூர். கடையநல்லூர் வடகரை. நிகழ்ச்சி ஆரம்பிச்சிச்சு, இனிமே எப்படி வருவீங்க? இவங்கெல்லாம் வந்து அச்சம்புதூர் மணிகண்டன் அப்படி சொல்லுவாங்க, நாதஸ்வரம். பொன்னாடை போத்துறதுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க பாருங்க. உங்களுக்கு லைவ் போட்டான்னு இப்படி பண்றாங்க.
ஆ சப்பர ஜோடனையாளர் பேச்சுமுத்து பேச்சுமுத்தாத்தா, முப்புடாதி
நீங்கெல்லாம் பாவம் தானே. சோனாக்கு ஒரு பாய் ஆஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
சேனா முப்புடாதி, மூணா சுரேஷ், வேற சனா கணேசன், அரிசி அரிசிக்கடை சனா கணேசன், சேனா மாரித்தான். எல்லாரும் கிரவுண்டுக்கு வாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அந்த பொன்னாடை போத்ததை பற்றி எல்லாருக்கும் பொன்னாடை போத்ததுக்காக உங்களை
சதீஷ் அண்ணா வந்துருவாங்க.
இது ஆட்ட கிரவுண்டுக்கு உங்களை எல்லாரையும் அழைக்கிறோம்.
ஹாய் முத்தண்ணா.
இந்த ஊரின் வளர்ச்சிக்காகவும் இந்த நிகழ்ச்சிக்காகவும் அரும்பாடுபட்டு அனுதினமும் உழைத்துக் கொண்டிருக்கிற இவ்வூரை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்ற இருக்கிறார்கள்.
சொன்னா மணிகண்டன் மேளம், மணிகண்டன் நென்மேனி.
அனைவரும் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு விரைந்து வருமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
ஆமா
ஆமா ரசக்கா, அழகான ஊரு, அமைதியான ஊரு, பண்பான ஒரு பாசம் நிறைந்த ஊரு.
ஆமா, ஆமா,
எத்தனையோ ஊர்ல ஆடி இருக்கிறோம், பாடி இருக்கிறோம்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
பாடி இருக்கோம்,
ஆனா இந்த மாதிரி கூட்டத்தை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை.
பார்த்ததில்ல.
அது நம்ம தாய்மார்கள் கூட்டத்தை பாத்தியா?
பாத்தியா?
இன்னைக்கு கரகாட்டம் இருக்கிற நிலைமையில
இருக்கிற நிலைமையில
ஆரோக்கிய மாமா வரல இன்னைக்கு.
யூடியூப் ஓபன் பண்ணி பார்த்தா நம்மளை எப்படி போட்டு கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன தெரியுது?
தாக்கெட்டு கிளிய கிளிய ஆடிய சத்தியா,
ஆமா, வேற இடத்துல அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க.
சத்தியம்.
அதை கிழிச்சு விட்ட குரு, அதை வேடிக்கை பார்த்த சதீஷ், இப்படிலாம் போட்டு நம்ம கிளி கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏ என்ன மயத்துக்கு? ஆமா, வேடிக்கை பார்த்தான். ஏண்டா இருக்கிற யூடியூப்ல முக்காவாசி ஓம் படம் தானடா வருது.
அப்படியா?
ஆமா, கிழிக்கிறாங்க.
அப்படி போட்டு நம்மளை கிழிக்கிறாங்க. ஆனா இந்த தருவாயிலே நம்முடைய பாரம்பரிய கலைக்கு, கிராமிய கலைக்கு இவ்வளவு அன்பு ஆதரவு கொடுத்து நம்ம தாய்மார்கள் எல்லாம் உட்கார்ந்து வேடிக்கை பாக்குறாங்கன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
இவ்வளவு காடு மலை மேலெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு
சம்பாரிச்சு.
ஆயிரம் ரூபாய் போதுமே.
ஆமா,
தோடு விழுந்துருச்சு. நான் ஆடி ஆடினதுல
எங்களுடைய மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய
என் தோடு எங்க?
குரிய
தோடு
பாசத்திற்குரிய
பாசத்துக்குரிய
வே பாபநாசம் அண்ணன் எங்கிருந்தாலும் உடனடியாக நிகழ்ச்சி மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வேணியால தோடு
மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், பாபநாசம் அண்ணன் அவர்கள் உடனடியாக விழா மேடைக்கு வர வேண்டும்.
எதுல இருக்கு? லைவ் மாமா, லைவ் போயிட்டு இருக்கு.
அப்படி மீறினால் காலம்புற பைபாஸ் படுக்க வச்சு பஸ் ஏற்றப்படும்,
ஹாய் சொல்லுங்க.
பஸ்ல ஏத்தப்படும். தப்பா நினைக்காதீங்க.
எங்களுடைய என்ன நீ பக்கத்துல நிக்காத, எனக்கு என்னமோ தரைக்குள்ள நிக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது.
ஆளோ வளரணும், அறிவு வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
இன்னும் முடியல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் நிகழ்ச்சி.
எனக்கு தான் ரெண்டுமே இல்லையடா.
கிடையாதுல்ல.
ஆமா, என்னுடைய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய கானா பீனா சுடலை அண்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு பண்போடு பாசத்தோடு பணிவோடு நன்றியோடு அழைக்கப்படுகிறார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா, யாரு அவர்கள்
ஆமா ராசகா, பரவாயில்ல. அப்படி இருக்கும்போது எத்தனை நிகழ்ச்சிகளை நம்ம ஊருக்காக கொண்டு வந்திருக்கிறோம்.
அப்படி இருக்கும்போது வந்திருக்கோம்.
யாரா வந்திருக்கிறாங்க, யாரா வந்திருக்காங்க தெரியுமா?
யார் வந்திருக்கா? யார் வந்திருக்கா?
அன்பு பண்பு பாசம் நிறைந்த ஆரம்பிச்சிருவோமா?
நிறைந்த ஆரம்பிங்க.
ஆரம் திரண்டு ஆற்று வெள்ளமாக ஓடி இம்மண்ணில என்று வந்த உனக்கும் எனக்கு மூணு உயிரும் தந்து
ஓடி தந்து.
நம்முடைய கானா பீனா சுடலை.